அந்த ரிஷி சொல்லிட்டாரு, நான் இதை மாதிரி விலை உயர்ந்த பொருளை எல்லாம் கையால தொடுறது இல்ல, கமண்டலத்துக்குள்ள போடு, நீயே திரும்பி வந்து கையை விட்டு எடுத்துக்கன்ட்டார். ஆஞ்சநேயர் கமண்டலத்துக்குள்ள போட்டுட்டு ஆத்துல குளிக்க போயிட்டார். குளிச்சுட்டு திருப்பி வந்தார். வந்து சூடாமணினார், நீ போட்ட இடத்துல தான் இருக்கு, எடுத்துக்க அப்படின்னாரு. இவர் கையை விட்டாரு ஆஞ்சநேயர். இவர் போட்டது ஒண்ணு, வெளியே வந்தது 10, ஒண்ணு போல இருக்கு. யோ, நான் ஒண்ணுதானே போட்டேன், 10 சூளாமணி கிடக்குதே, இதுல எது சீதை கொடுத்ததுன்னு எனக்கு தெரியலையே, 10 கிடக்குதேன்னாராம். நான் ஒண்ணுதானே போட்டேன், 10 கிடக்குது. உடனே அந்த ரிஷி சொன்னார், எனக்கு ஒன்றும் தெரியாதப்பா, நான் இதை பார்க்கவே இல்லை, நீ போட்ட, நீ வந்து எடு, உனக்கு முன்னால இப்படித்தான் 9 பேர் கொண்டு கொடுத்துட்டு போனாங்க, அது உள்ள கிடந்துச்சு, எனக்கு யார் எது கொடுத்தான்னு தெரியாது, அவரவர் கொடுத்ததை அவரவர் தான் பார்த்து எடுக்கணும். உடனே ஆஞ்சநேயர், நான் என்ன பண்ணுவேன், எந்த சூளாமணின்னு எனக்கு அடையாளம் தெரியலையே என்னாராம். அப்படியே அந்த கமண்டலத்தோட காட்சி கொடுத்த ரிஷி இருக்கிறாரே, வேற யாரும் கிடையாது, அப்படி சாட்சாத் மகாவிஷ்ணு காட்சி கொடுத்தாராம். உனக்கும் கூடவா துளியோண்டு தன்முனைப்பு வந்துட்டு அதுக்குதான் இந்த சோதனைன்னு. அப்புறமா கையை விட்டார், ஒரே ஒரு கணையாளி தான் வந்து. அதனாலதான் நான் தன் பலம் தெரியாதவனாச்சே, என் பலம் ஒரு வினாடி நேரம் எனக்கு தெரிஞ்ச உடனே இப்படி விபரீத. அப்ப எப்படி மனிதர்கள் தாங்கள் தான் எல்லாரையும் விட அறிவாளிகள், பலசாலிகள், உயர்ந்தவர்கள், உன்னதமானவர்கள் என்று எந்த க்ஷணத்துல எண்ணக்கூடாதுன்னு நமக்கு பாடம் சொன்னாங்க பாருங்க. அப்புறம் கையை விட்டு எடுத்தார் ஒரு கணையாளி, தூக்கிட்டு ராமரை தேடி ஓட்டார். ராமரை தேடி போன இடத்தைத்தானே கம்பன் எவ்வளோ அபூர்வமா சொன்ன இடம். எப்ப வருவார் ஆஞ்சநேயர், எப்ப வருவார் வருவார் என்று ராமர் காத்து கிடக்கிறார். இந்த கண்கள்லாம் தென் திசையை பார்த்துக்கிட்டு இருக்கார் ராமருக்கு. அங்கேருந்து வந்தார். வந்த ஆஞ்சநேயர் செய்தி சொல்ல போறார், ராமர் இடத்துல செய்தி சொல்ல போறார். ஆஞ்சநேயர் வந்த உடனே என்ன செய்தி வரப்போகிறதோ என்று அத்தனை ஆர்வமா ராமர் காத்து இருக்கிறார். அங்கிருந்து ஆஞ்சநேயர் வந்தார். வந்தவர் நேரா தென் திசையை பார்த்து சாஷ்டாங்கமா விழுந்தார். வழக்கமாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை வணங்குகிற ஆஞ்சநேயன் தென் திசையை பார்த்து சாஷ்டாங்கமா விழுந்த உடனே ராமருக்கு ஒன்றும் புரியல. வழக்கமா நம்ம வணங்குறவன் தென் திசையை பார்த்து வணங்குறானே ஒன்னும் புரியலையேன்னா, தென் திசையை பார்த்து சாஷ்டாங்கமா வணங்கிட்டு ஆஞ்சநேயர் எழும்பி ராமரையும் வணங்கினார். அவள் தேவியேல் இவன் கமல செல்வனேன்னார். பிராட்டி தென் திசையில் இருக்கிறா, அவள் பிராட்டி, அவள் கமல செல்வி, அவள் லக்ஷ்மி தேவி, ஆகவே இவன் மகாவிஷ்ணு என்பதை உறுதி செய்து கொண்டேன்னார். அவள் தேவியேல் இவன் கமல செல்வனே. முதல் வணக்கம் பிராட்டிக்கு தான். எழுந்து அதற்கு பிறகு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை வணங்கினால் ராமர் அப்படியே பார்க்கிறார் ஆஞ்சநேயர். நான் இலங்கைக்கு போனேன், சீதையை பார்த்தேன், அசோகவனத்துக்கு போனேன், ஒன்னும் இல்லை. இதையெல்லாம் வரிசை வரிசையாக ஆஞ்சநேயர் சொல்லுவதை கேட்கறதுக்கு ராமர் இருந்த பரபரப்பு, உணர்ச்சி வசப்பட்டிருந்த நிலைமை, ஒரே வார்த்தையில சுருக்கமாக சொன்னால்தான் ராமருடைய தாபமே தீரும். ஆஞ்சநேயர் இப்படி பார்த்தார் ராமரு. ராமர் என்ன மனநிலையில இருக்கிறாருன்னு எல்லாம் புரிஞ்சு போச்சு. சீதை அசோகவனத்துல இருக்காளோ இல்லையோ, அரக்கன் வச்சிருக்கானோ, பாகம் பண்ணி சாப்பிட்டானோ, உயிரோடு இருப்பாளோ, கற்போடு இருப்பா, எத்தனையோ சிந்தனைகள். ஆனால் அந்த ராமர் மனசுல இருக்கிற எல்லா தாபத்தையும் புரிந்து கொண்டு ஒரே ஒரு வார்த்தையில சொன்னார் ஆஞ்சநேயர், கண்டனன்.
கண்டனன் இப்ப இருந்தா தானே பார்க்க முடியும். கண்டனன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை ராமருடைய மனசுல உள்ள எல்லா துக்கத்தையும் போக்கு. ஆகா சீதை இருக்கிறாள், கண்டனன். அடுத்து என்ன சொல்ல போறாருன்னு பார்த்தா ஆஞ்சநேயர் சொன்னார், கண்டனன் கற்பினுக்கு அணியினை கண்களால் விற்பெருந்தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெருந்தவத்தளாய நங்கையைக் கண்டேன் அல்லே. இற்பிறப்பென்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பெனும் பெயரதொன்றும் களிநடம் புரியக் கண்டேன். ராமா, சீதேவா அசோகவனத்துல பார்த்தேன். நல்ல உயர்ந்த குடிப்பிறப்பு, ஒழுக்கம், கற்பு, சீலம், தியாகம் இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து களிநடனம் புரிகிற காட்சி அல்லவா பார்த்தேன். கண்டேன் கற்பினுக்கு அணியினை கண்களால். இதையும் கம்பன் எவ்வளவு விமர்சனத்துக்கு இடம் கொடுத்து எழுதியிருக்கிற கவிதை பாருங்கள். சீதையை பார்த்த என் கண்ணால பார்த்தேன்னு ஒரு பொருள். கண்டனன் கற்பினுக்கு அணியினை கண்களால், என் கண்ணால சீதையை பார்த்த அவள் கற்பினுக்கு அணி அப்படின்னு ஒரு பொருள். இன்னொரு பொருள், கண்டனன் கற்பினுக்கு அணியினை கண்களால், என்னன்னா அவள் கண்களை பார்த்தேன். Eyes are the windows of the soul. ஆத்மாவின் சாளரங்கள் தான் கண்கள். சீதையின் கண்களை பார்த்தேன், அவள் கற்பு செல்வி என்பதை அவள் கண்களில் இருந்தே தெரிந்து கொண்டேன். இரண்டு பொருள். கண்டனன் கற்பினுக்கு அணியினை கண்களால் விற்பெருந்தடந்தோள் வீர இங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெருந்தவத்தளாயன் அங்கையைக் கண்டேன் அல்லே நிற்பிறப்பென்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பனும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன். ராமருக்கு இருந்த துன்பம் எல்லாம் விலகி போச்சு, உயிரோடு இருக்கிறாள். அடுத்த கேள்வி கேட்டார் ராமர், உயிரோடு இருக்கிறாள், கற்பனும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன், கற்பின் காவலாயிருக்கிறாள், தன் குடிப்பிறப்பையும் ஒழுக்கத்தையும் காத்து கொண்டிருக்கிறாள். எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டார். இவ்வளவு அழகான பதிலெல்லாம் சொல்லும் முன்னாலேயே கொடுத்துட்டாரே ராமர் ஒரு பட்டம், யாருகோலோ இச்சொல்லின் செல்வன். இந்த கண்டனன் என்கிற ஒரு சொல்லுல எல்லாத்தையும் அடக்கிட்டார் ஆஞ்சநேயர். இதற்கு பிறகுதான் ராமர் சாவகாசமா கேட்டார், ஆஞ்சநேயா சீதையை பார்த்தாயா, அவள் எப்படியப்பா இருக்கிறாள்? நம்ம கேட்டிருந்தா சொல்லியிருப்போம், உங்களையே நினைச்சு அழுதுகிட்டு நனைவதும் காய்வதும் நனைவதும் காய்வதுமா திசைகளை பார்த்த வண்ணமா துணைக்கு ஆள் இல்லாம அங்க உட்கார்ந்து அவள் தவிக்கிற தவிப்பு இருக்கிற கஷ்டத்தை இன்னொரு 10 மடங்கு ஆக்கியிருப்போம். எப்படி இருக்கான்னு கேட்கிறார் பாருங்கள் ராமர். அதுக்கு ஆஞ்சநேயர் ஒரு பதில் சொன்னார், அருமையான பதில். ஆஞ்சநேயர் சொன்ன பதில் ஒரு நல்ல பெண் யார் என்பதற்கு கம்பன் சொன்ன இலக்கணம்.
எப்படி இருக்கிறாள் என்று கேட்டதற்கு ஆஞ்சநேயன் சொன்ன பதில், ஒரு நல்ல பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கம்பன் சொல்லி வைத்த இலக்கணம். எப்படி இருக்கிறாள்? ராமா, உன்னுடைய பத்தினியானவள் எவ்வளவு துன்பதுயரமான சூழ்நிலையில் இருந்தாலும் தனக்கென்று இருக்கிற சிறப்பு அம்சங்களை காப்பாற்றிக் கொண்டு எப்படி இருக்க வேண்டுமோ அந்த உன் மனைவி என்கிற ஸ்தானத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாள். தசரத சக்கரவர்த்தியின் வீட்டிற்கு மருமகளாய் வந்தவள் எந்த சூழ்நிலை மாற்றம் வந்தாலும் தன் புகுந்த வீட்டின் பெருமையை எப்படி நிலைநாட்ட வேண்டுமோ அப்படிப்பட்டவளாயிருக்கிறாள். ஜனகமாமன்னனின் மகளாய் உதித்தவள் தான் பிறந்த குலத்திற்கு எப்படி பெருமை சேர்க்க வேண்டுமோ அதற்கு ஏற்றபடி ஜனகனின் மகள் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாள். ஸ்ரீராமா, என்னை போன்றவர்கள் கைதொழுது ஏத்தக்கூடிய தெய்வம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்கிறாள். இந்த பாட்டுக்குள்ள கம்பன் எல்லாத்தையும் வச்சுட்டான். உன்பெரும் தேவி என்னும் உரிமைக்கும், உனை பெற்ற மண்பெரும் மருகி என்னும் வாய்மைக்கும், மிதிலை மன்னன் தன்பெரும் தனையை என்னும் தகைமைக்கும் தலைமை சான்றாள் என்பெரும் தெய்வம் ஐயா இன்னமும் கேட்டி என்றான். கம்பன் சொல்லுகிறான், ஒரு நல்ல பெண்ணுக்கு எது இலக்கணம்? கணவரை போய் கேளுங்கள், உங்கள் மனைவி எப்படி? என் மனைவி மாதிரி உண்டா? அபூர்வமான பெண்மணி, அற்புதமான பெண்மணி, இன்னும் எனக்கு ஒரு பிறவி இருந்தா அவளைத்தான் நான் மனைவியாக அடைய வேண்டும். எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் அவளே எனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று ஒரு கணவன் சொல்லணுமா? நிறைய பேர் இங்க சிரிக்கிறாங்க. அப்ப அப்படி சொல்ல மாட்டீங்கன்னு அர்த்தமோ? ஒரு கணவனை கேட்டா இப்படி சொல்லணுமா? அப்ப அவ நல்ல மனைவினர், அவளே தான் எனக்கு மனைவியா வரணும் அப்படின்னு சொல்லு. ஒரு அம்மாவை போய் கேட்கணும், உங்க பொண்ணு எப்படி? அந்த அம்மா சொல்லணும், என் மகளை மாதிரி உண்டா? இப்படி ஒரு பெண்ணை பெறுவதற்கு நான் என்ன தபசு பண்ணிருக்கேன் தெரியுமா? என் மகளை மாதிரி உண்டான்னு நம்ம அம்மா சொல்லணுமா? நம்ம அம்மா எல்லாம் சொல்லிடுவா. இது ரொம்ப ஈஸியா கிடைக்கிற ஒரு சர்டிபிகேட். நம்ம அம்மா சொல்ல மாட்டா? இதை விட கூட நல்லா சொல்லிடுவா. எந்த பொண்ணு அம்மா குறைச்சு சொல்லுவா? சொல்ல மாட்டா. இந்த சர்டிபிகேட்ல பாஸ் ஆயிருவோம். மூணாவது ஒரு பரீட்சை எழுதணும். அது என்ன பரீட்சைன்னா, முதல் பரீட்சையில நிறைய பேர் ஃபெயில் ஆயிருவாங்க, கொஞ்சம் பேர் பாஸ் ஆயிருவாங்க. ரெண்டாவது பரீட்சையில எல்லாரும் பாஸ் ஆயிருவாங்க. அம்மாட்ட போய் கேட்டா அம்மா சொல்லிடுவா, என் பொண்ண மாதிரி உண்டான்னு எல்லா அம்மாவும் சொல்லிடுவாளே. கணவர்கிட்ட போய் கேட்டா 25% கணவர் மாதிரி சொல்லுவாங்க, என் மனைவி மாதிரி உண்டா, நல்ல மனைவிங்க, அவளால தாங்க நான் இன்னைக்கு இப்படி நல்லா இருக்கு, அப்படி மனம் திறந்து சொல்லுவாங்க. இன்னொரு 75% சொல்லுவாங்க, மாட்டிக்கிட்டேங்க, வேற என்ன செய்யறது, வேற வழி இல்லை, கொண்டு செலுத்தணும்ல, வாழ்க்கைய ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு போறேன், எழுதிட்டா நமக்கு மாத்தவா முடியும் அப்படின்னு கொஞ்சம் பேர். அது 75%. அந்த முதல் பரீட்சையில எல்லாம் பாஸ் ஆகாது. ரெண்டாவது பரீட்சையில எல்லா பொண்ணும் பாஸ். அம்மாட்ட போய் கேட்டா எல்லா அம்மாவும் சொல்லிடுவா, என் பொண்ண மாதிரி உண்டான். இதை விட கஷ்டமான பரீட்சை ஒண்ணு இருக்கு, மூணாவது பரீட்சை. அது என்னன்னா, மாமியார்கிட்ட போய் கேட்கணுமா, உங்க மருமக எப்படின்னா. அந்த மாமியார் சொல்லணும், என் மருமகளா அவ திருமகள் இல்லையா, அவ வந்த நேரம் தான் நாங்க இவ்வளவு நல்லா இருக்கோம். மருமகள் இல்லம்மா அவ எனக்கு, அவ என்னோட மக மாதிரி, என் பொண்ணை விட என்ன நல்லா பாத்துக்குவான்னு சொல்லணும். கிடைக்குமா அந்த சர்டிபிகேட்டு? மோஸ்ட் டிஃபிகல்ட் அட்டம்ப்ட் தான், ரொம்ப கஷ்டம் அது கிடைக்கிறது. அதுலயும் பாஸ் ஆகணுமா, நல்ல மருமகள் என்று மாமியார் சொல்லணும். அதோட முடிக்கல கம்பன், அக்கம் பக்கத்துல போய் இந்த பொண்ணு எப்படின்னா அவங்க சொல்லணும், பொண்ணா அவ தெய்வம் இல்லையா, அவ கால்பட்ட இடத்துல பூ மலருமேன்னு சொல்லணுமா. அதுக்கு பதிலா அவங்க சொல்லக்கூடாது, பொண்ணா அது பிசாசு அப்படின்னு சொல்ற மாதிரி கம்பன் சொல்றான். இந்த 4 பரீட்சையிலையும் பாஸ் ஆயிட்டா ஒரு நல்ல பெண் என்பவள் யார்? ஒரு நல்ல மனைவி, ஒரு நல்ல மகள், ஒரு நல்ல மருமகள், ஒரு நல்ல தாய், தெய்வாம்சம் பொருந்திய பெண். இவ்வளோ ஒன்னா சேர்ந்தா அவ ஒரு நல்ல பெண்ணுன்னு வச்சு. இதுல எது குறைந்தாலும் அவள் நல்ல பெண் அல்ல. என் மனைவிய மாதிரி உண்டான்னு கணவன் சொல்லுவான், மாமியார்ட்ட போய் கேட்டா அது ஒரு பிசாசுன்னு சொன்னா நல்ல பெண் அல்ல, நல்ல மனைவி அவ்வளவுதான். இல்ல அப்பா அம்மாவுக்கு ஏத்த பொண்ணா இருந்து மாமனார் மாமியாருக்கு நல்லா நடந்துக்கலைன்னா நல்ல மகள்னு சொல், நல்ல பெண்ணுன்னு சொல்லாதே. நல்ல மருமகள்னு சொல், நல்ல பெண்ணுன்னு சொல்லாதே. ஒரு நல்ல பெண் என்றால் இத்தனை அம்சங்களினுடைய கூட்டுறவும் ஒன்னா இருந்தா தான் நல்ல பெண். அந்த பெண்ணை தான் திருவள்ளுவர் சொன்னார். அப்ப நல்ல பெண்ணுன்னு பேர் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் பாருங்கள். அதான் திருவள்ளுவர் சொல்லிட்டார், என்ன பெண்ணிற் பெருந்தக்க யாவுல. அப்படிப்பட்ட பெண்ணை விட பெருமை வாய்ந்த ஒண்ணு இருக்கா? அவ ஒரு நல்ல மனைவி, நல்ல மருமகள், நல்ல மகள், நல்ல தாய், நல்ல தெய்வீக குணங்கள் வாய்க்க பெற்றவள். இவ்வளவு ஒன்னா சேர்ந்தால் அவள் ஒரு நல்ல பெண் என்று கம்பன் பார்த்தான். எந்த இடத்துலடா ஒரு நல்ல பெண்ணுக்கு சரியான இலக்கணம் சொல்லலாம்னு அது ஆஞ்சநேயன் சொல்லின் செல்வனின் திருவாயின் மூலமாக வரும்படியாக வைத்தான். சீதைதான் ஒரு நல்ல பெண்ணுக்கு எடுத்துக்காட்டு. பாருங்கள், உன்பெரும் தேவி என்னும் உரிமைக்கும், உன்னை பெற்ற மண்பெரும் மருகி என்னும் வாய்மைக்கும், மிதிலை மன்னன் தன்பெரும் தனைய என்னும் தகைமைக்கும் தலைமை சான்றாள் என்பெரும் தெய்வமையா இன்னமும் கேட்டி என்றான் என்று ஆஞ்சநேயன் தொழுதான். ஆஞ்சநேயர் சொன்னதை கேட்ட பிறகுதான் ராமருக்கு வெளியில் ஊசலாடி கொண்டிருந்த உயிரானது உடலுக்குள் புகுந்ததைப் போல ஆயிற்று. இனிமேல் முழு மூச்சோடு கடலை தாண்டி சென்று சீதையை எப்படியாவது மீட்டு வருவது என்கிற முனைப்பில் ராமன் தன் படைகளையெல்லாம் சித்தப்படுத்திக் கொண்டு அதற்கான ஆயத்தமான வேலைகளுக்கு தயாரானான். எப்ப ஆஞ்சநேயன் தூது போய் சீதையை பார்த்தானோ அந்த நிமிஷத்திலேயே சீதா தேவியாரின் துன்பம் தீர்வதற்கான காலகட்டம் பிறந்து விட்டது. எப்ப சுந்தரகாண்டத்தை கேட்டமோ நம்ம மனசுல என்ன குழப்பம் இருந்துச்சோ அந்த குழப்பம் தீர்றதுக்கு உண்டான நேரம் வந்தாச்சு. நம்முடைய விஷாதங்களை எல்லாம் பிரசாதமா மாத்தக்கூடியதுதான் சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தின் தொடக்கத்தில் சீதை குழப்பமான மனநிலையில் இருந்தாள். சுந்தரகாண்டம் முடியும் போது நம்பிக்கை நட்சத்திரமாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி படையோடு வருவார் என்கிற நம்பிக்கையோடு வசந்த வரவேற்பாக ஆஞ்சநேயனுடைய தூது அமைந்ததனால் நம்பிக்கையோடு சீதை காத்திருந்தாள். அந்த அபூர்வமான பலனை தரக்கூடியதான் சுந்தரகாண்ட பகுதி. இந்த புண்ணியமான சுந்தரகாண்ட பகுதியானது கிரக சஞ்சாரங்களினால் நாமெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான தோஷங்களுக்கும் ஒரே நிவிர்த்தி பரிகாரமாக இருக்கக்கூடியது சுந்தரகாண்டம். அதை செவி மடுத்ததனால் நம்முடைய விஷாதங்கள் எல்லாம் பிரசாதங்களாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் கருணையினால் மாற வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல பலனை இந்த சுந்தரகாண்டம் நமக்கு தர வேண்டும் என்று இறைவனுடைய திருவடி மலர்களை வணங்கி பொறுமை காத்து இந்த நெகிழ்வை செவிமடுத்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும் பாலித்து, இந்த ஏற்பாடு செய்த தமிழிசை சங்க பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை பாலித்து, வழக்கம் போல 2 நிமிஷ நேரம் ராமநாமம் சொல்லி நாம் இந்த இடத்தை விட்டு கலைந்து செல்லலாம்.